நம்ம இன்றைக்கி Adhru சேனலில் வந்து மீன் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. Adhru சேனலில் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் டைமு மீன் வைக்க போகிறோம். வாங்க, என்ன மீனுன்னு பார்த்துடலாம். கட்லை மீனுங்க, டேம் கட்லை, டேம் மீன், கட்லை மீன். எல்லாம் கழுகி சுத்தம் பண்ணி மிளகா போட்டு பெரட்டி எடுத்துருவோம். 2 மத்தி மீன் இருக்குது அதில். தலை 2 மத்தி மீன் இருக்கு. நாங்கள் எல்லாம் கழுகி சுத்தம் பண்ணி வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. மீனுக்கு அரைக்கிறதுக்கு மசாலுக்கு அரைக்கிறதுக்கு வேண்டி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 4 எண்ணம், ஒரு பூண்டு 5-6 பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அது கூட மசால் மிளகா பொடி அது இதெல்லாம் என்ன என்ன போடலாங்கிறத பார்த்துடலாங்க வாங்க. மிக்சி ஜாரில் அரைச்சிட்டேன், கரகரன்னு தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். நீ இதெல்லாம் போடும்போது மறுபடியும் அரைக்கணும். மிளகா பொடி போடுறேன், 2 4 ஸ்பூன் போடுறேங்க மிளகா பொடி. அப்போ தான் நல்லா பிடிக்கும். அது கூட மஞ்சத்தூள் வந்து ஒரு 1.5 2 ஸ்பூன் போட்டுடலாம், குட்டி ஸ்பூனில். உப்பு போட்டுடலாம், தேவையான அளவுக்கு போட்டுடலாம். இதெல்லாம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வருவோம். அரைச்சிட்டு வந்துட்டோம். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் குருமிளகு பொடி போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். வந்தாச்சு. இதை வந்து மீனில் பெரட்டிடலாம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டு, கடையில் ஹோட்டலில் நீங்கள் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். அடிஞ்சிருச்சு, இதை எடுத்துருவோம். மசால் ஒவ்வொரு மீனாக தடவி இப்படி ஒவ்வொரு மீனாக அடுக்கி வச்சிடலாம்.
கேப் இல்லாமல் எல்லா மீனும் எல்லா இடமும் தேய்ச்சி அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நல்லா உப்பு புளி காரம் எல்லாம் பிடிச்சிரும். எண்ணெயில் போகாது, பிரிஞ்சு போகாது, நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் நல்லா ஒரு மணி நேரமே ஆயிடுச்சு. நம்ம தோசைக்கல்லை போட்டு வறுத்து எடுத்துடலாம். தோசைக்கல் வச்சிட்டேன். அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம் கொஞ்சம். வறுபடட்டும் நல்லா. திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்றலை, கொஞ்சம் கொஞ்சமாக மீன்லேயே எண்ணெய் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். நல்லா முருகட்டும், உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வேகட்டும். சிம்மிலே வச்சு அப்படியே நல்லா முருக விடணும். திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். இடையில இடையில ஒரே இதாக இருந்தோம்னா கரிஞ்சு போயிடும். அதனால் இடையில திருப்பி திருப்பி மறித்து மறித்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அந்த சைடும் நிற்க வைக்கணும் இப்படி. அப்போ அந்த சைடுகளெல்லாம் வெந்துடும். மீனெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுருக்கேன். எண்ணெய் வடிஞ்சிரும். அப்படியே நல்லா முருகலாயிருச்சு. அந்த எண்ணெய் பூரா இதில் வந்துடும். வேறு 2 மீன் போட்டாச்சு. வறுபடட்டும். வறுபட்ட மீனெல்லாம் எடுத்துடலாம்.
இந்த மீன்களெல்லாம் திருப்பி போட்டுருவோம். நல்லா முருகட்டும். இந்த மீனை நல்லா வெந்து எடுக்கலாம். மீனெல்லாம் வறுபட்டுருச்சு. பிளேட்டில் மாற்றிட்டேன். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், மாவு மாதிரி இருக்கும் உள்ளே, நல்லா வெந்திருக்கு. நல்லா உப்பு காரம் எல்லாம் பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.